எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். மணி ஏழரை ஆகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஞாயிற்றுக்கிழமைகள் எப்போவுமே லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஏன்னா அது லீவ் டே. எப்போவும் அது கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக தான் போகும் ஞாயிற்றுக்கிழமை. சரி, வெளியே வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து என்னோடய கேபினில் இருக்க ஒரு சின்ன விண்டோ. அந்த விண்டோலேருந்து பார்த்தா வியூ இப்படி தான் இருக்கும். என்னன்னு தெரில, இன்னும் சூரியன் வந்து உதிக்கலை, இன்னும் சூரியன் வெளியே வரல. அவர் இன்னும் தூங்குறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்ரைஸ் ஆயிரும். வியூ இப்படி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். காலைல எழுந்திரிச்ச உடனே நான் இந்த விண்டோவை திறந்து அப்படி வெளியே பார்ப்பேன், எப்படி இருக்குது வெதர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். நல்லாயிருக்கும். அது காலைல எழுந்திரிச்ச உடனே இந்த மாதிரி கடலை பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், மனசு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயாச்சு. இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே அங்கே சாப்பிட போகணும். சாப்பிட போமா? அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன டோர் வழியாக வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடலோட வியூவை அப்பப்போ அப்படியே பார்ப்பேன். அது நல்லாயிருக்கும், அது மனசுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க பார்ப்போம் கடலோட வியூ எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். இந்த இடம் வந்து அக்காமடேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த இடம் தான் நாங்கள் தங்குற இடம். நாங்கள் தங்கியிருக்க இடம் வந்து இதுதான். கப்பலில் வந்து நாங்கள் தங்குற இடத்த வந்து அக்காமடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நாங்கள் சாப்பிட்ற இடம். நாங்கள் எல்லோரும் உட்காந்து எப்போவும் சாப்பிட்ற இடம் இதுதான். இன்னைக்கு காலைல என்ன சாப்பாடு வச்சுருக்காங்கன்னு தெரில, வாங்க பார்ப்போம். முட்டை ஆம்லேட்டு காலி ஆயிட்டு, நான் வர்றதுக்கு லேட்டானனால காலி ஆயிட்டு. அப்புறம் போர்க் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இது எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றது, சாப்பிட்றதுக்குள்ள டைனிங் டேபிள். அப்புறம் ஜூஸ் வச்சுருப்பாங்க, ப்ரெட் வச்சுருப்பாங்க. டோஸ்ட் பண்ணுறதா இருந்தால் டோஸ்ட் பண்ணிக்கலாம். காஃபி மேக்கர் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு தேவையானது பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, இன்னைக்கு காலைல சாப்பிட்ட சாப்பாடு. அப்புறம் கப்பலில் எப்போவுமே நம்ம சேஃப்டிக்குள்ள திங்ஸ் எல்லாமே கண்டிப்பாக போட்டிருக்கணும். யூனிஃபார்ம் மஸ்ட்டு, கண்டிப்பாக போட்டிருக்கணும் யூனிஃபார்ம். நான் என்னோடய யூனிஃபார்மை வந்து ட்ரையரில் போட்டிருக்கேன். இது எங்கள் கப்பலோட லாண்ட்ரி ரூம். வாஷிங் மிஷின் இருக்கும். நம்ம வந்து துவைக்கணும். துவைக்க போட்டுட்டு அப்புறம் அதை ட்ரையரில் போடணும். நான் இப்போது இதை வந்து துவைச்சி முடிச்சக்கப்புறம் எடுத்து ட்ரையரில் போட்டிருக்கேன்.
வெளியே வந்தாச்சு. இன்னும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு கொஞ்சம் வெதர் கொஞ்சம் மோசமாக இருக்குது, ரொம்ப இல்லை, லைட்டாக மோசமாக இருக்கனால கொஞ்சம் கவனமாக எல்லோரும் வேலை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த அலைகளை பார்த்தா தெரியும், கொஞ்சம் அலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த சூரியன் அது ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கடல்ல இருந்து பார்க்க சொல்கிற பார்க்க சொல்ல அந்த சூரிய ஒளி வந்து அப்படியே அந்த கடலில் விழுறது வந்து பார்க்கறக்கு ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்கும். அதை பார்த்தாலே மனசுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் அந்த அந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியை பார்க்க சொல்ல. காலையில் வெள்ளனே இந்த மாதிரி ஒரு சூரியன் உதிக்கிறத வந்து பார்க்குறது வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நான் வேலை பார்க்குறது வந்து கண்டெய்னர் ஷிப்பு. அதில் வந்து ரீஃபர் லோட் பண்ணுவாங்க. அதை தினமும் நான் செக் பண்ணணும். அது என்ன கண்டிஷனில் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி அதை நான் ரிப்போர்ட் பண்ணணும். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஒர்க்காக இருக்கும் முதல்ல. இப்போ நான் அதை தான் செக் பண்ண போகிறேன். போய் செக் பண்ணணும், அது எப்படி இருக்குது, அது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு போய் செக் பண்ணணும். நான் சொன்னேன்ல அந்த ரீஃபர் இதுதான். இதை நான் செக் பண்ணணும், செக் பண்ணி ரிப்போர்ட் பண்ணணும். நான் இப்போ இந்த ரீஃபர் எல்லாத்தையும் செக் பண்ண போகிறேன். செக் பண்ணி முடிச்சாச்சு, எல்லா ரீஃபருமே செக் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ இதை போய் ரிப்போர்ட் பண்ணணும். அடுத்து அவ்வளோதான், கேபின் போக வேண்டியதான். கேபின் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஒரு நாள் தான் எங்களுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி டைம் கிடைக்கும். மற்ற நாள்லாம் எங்களுக்கு டைம் கிடைக்காது ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையை நல்லா யூஸ் பண்ணி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் எல்லா கப்பல்லையுமே நீங்கள் பார்க்குற அந்த ரவுண்டாக இருக்கிற லைஃப் பாய் இருக்கும். அது வந்து யாராவது தண்ணியில் தவறி விழுந்துட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு உதவும். அதில் வந்து பக்கத்தில் ஒரு லைட்டு மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து தலைகீழ வச்சுருந்தாங்கன்னா லைட் எரியாது. அது நிமித்துனாங்கன்னா லைட் எரியும். அது கடலில் விழுந்த உடனே தன்னால் அது வந்து ல நிமிர்ந்து லைட் எரிய ஆரம்பிச்சிரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி வச்சா லைட் எரியுதா, அப்புறம் கீழே வச்சா லைட் எரியாது. அது இது வந்து நைட்டு யாராவது தவறி விழுந்துட்டாங்கன்னா அந்த லைஃப் பாயோட அந்த லைட்டும் எரியும். ஸோ நம்மளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அவங்கள கண்டுபிடிச்சி காப்பாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த இதை வந்து யூஸ் பண்ணுறோம்.
அப்புறம் இது என்னோடய மதிய சாப்பாடு. மதிய சாப்பாடு நல்லா போச்சு. நல்லா சாப்பிட்டு அப்புறம் ஒரு ஈவினிங் டைமில் நான் வெளியே வந்து அப்படியே ரிலாக்ஸாக அந்த மாதிரி சன்செட் பார்ப்பேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த மாதிரி சன்செட்டு சன்ரைஸ்லாம் பார்க்க முடியும். அதனால் சன்செட்டை நான் ஈவினிங்கில் ரிலாக்ஸாக உட்காந்து பார்ப்பேன். இதுதான் என்னோடய நைட்டு சாப்பாடு. இங்கே எப்போவுமே பஃபே சிஸ்டம் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். இந்த இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சாப்பிட்டு ஒரு சின்ன வாக், ஒரு மைல்டான ஒரு சின்ன வாக் போவேன். அப்படியே கடலை பார்த்துட்டே, எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி கடலாக தான் இருக்கும். அப்படி ஒரு சின்ன வாக் போயிட்டு அப்படியே கேபின் போக வேண்டியதான். கேபினுக்கு வந்தாச்சு. இந்த நாள் ரொம்ப சூப்பராக போச்சு, நல்லா போச்சு. ஒரு ரிலாக்ஸான டே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சரி, எல்லோரும் நல்லா தூங்குங்க. பாய்.